வணக்கம், நான் உங்கள் எம்பையர் கணேஷ் பேசுகிறேன். மத்திய அரசு நலத்திட்டங்களில் ஒரு அற்புதமான திட்டமாக நம்ம பாரத பிரதமர் கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து நம்ம எப்படி மாணவர்கள் பயன்பெறலாங்கிறத காணொலியாக இருக்குது. ஏன்னா மாணவர்கள் தான் சமுதாயத்தோட சக்தி. இந்த சக்தியை வந்து தவறுதலான வழிக்கு போகக்கூடாதுங்கிறதான் முக்கியமான குறிக்கோளாக எடுத்துகிட்டு இருக்காங்க. சரி, இந்த திட்டத்தின் பேர் என்ன அப்படின்னா PM வித்யா லக்ஷ்மி திட்டம்னு பேர். இதை வந்து நவம்பர் மாதம் 2024இல் அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்துக்காக 3600 கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க. அந்த 3600 கோடியிலேருந்து நம்ம கடன் வந்து எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத அந்த காணொலி மூலியமாக சொல்கிறேன். இதுக்கு தகுதியானது எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல மாணவர்கள் 12வது, அதாவது 12th exam pass ஆகிருக்கணும். அவங்க வந்து மெயினாக இந்தியன் சிட்டிசன்ஷிப்பாக இருக்கணும். மூணாவது ஆதார் கார்டு இருக்கணும். நாலாவது குடும்ப வருமானம் 8 லட்ச ரூபாக்குள்ளே இருக்கணும். அவங்க வந்து மேற்கொண்டு எந்த கடனும் வாங்கியிருக்கக்கூடாது. அந்த 5 தகுதிகள் அவங்கள்ட்ட இருக்கணும். இது மூலியமாக நம்ம வந்து பேங்க்கில் அப்ளை பண்ணோம்னா அந்த லோனை நம்ம வந்து வாங்கலாம். இதில் ஒரு முக்கியமான சந்தோஷமான விஷயம் என்னென்னா, 2 விஷயம் இருக்குது. முதல்ல பணம் கட்ட முடியல, பணம் லோன் வாங்கியாச்சு, அந்த பையன் நல்லா படிச்சிருக்கான், அவனால் கட்ட முடியலன்னு சூழ்நிலை வரும்போது 75% மானியமாக நமக்கு வந்து இந்த லோனை வந்து டிடக்ஷன் பண்ணிடுறாங்க. ரெண்டாவது, எந்த விதமான பிணையங்களாக வந்து எந்த டாக்குமெண்ட்டும் வாங்க மாட்டோம். அதாவது நம்ம வந்து இப்போ லோன் வாங்கினோம்னா வீட்டு டாக்குமெண்ட் கொடுங்கம்பாங்க, வேறு என்ன டாக்குமெண்ட் வச்சுருக்கீங்க, உங்களோட இது என்ன, இது எல்லா டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. பட் இதில் அந்த மாதிரி பிணையமாக எதுவும் வாங்குறதில்ல. இந்த பையன் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கான், இதுக்கு முன்னாடி நீங்கள் லோன் வாங்கியிருக்கீங்களா, அடுத்தது வந்து இந்த லோனை நீங்கள் எப்படி திருப்பி கட்டுவீங்க, உங்களுக்கு மாதம் 8 லட்ச ரூபா மட்டும் வருமானம் இருக்கா, 8 லட்சத்துக்குள்ளே வருமானம் இருக்கான்னு பார்ப்பாங்க. ரெண்டாவது, உங்களுக்கு வந்து எவ்வளோ லோன் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது வரையறப்புன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா மட்டும் உங்களுக்கு லோனை வந்து கொடுக்குறாங்க. இந்த லோனை கொடுத்துட்டு உங்களுக்கு வட்டியாகவே 3% தான் போடுறாங்க. இதில் நம்ம சிறந்த மாணவர்கள் நல்லா படிச்சிருக்கிறாங்க, அந்த வேலைக்கு போகிற காலங்களில் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிற காலங்கள்னு சில காலங்கள் இருக்கும். அது வரையுமே நமக்கு நீங்கள் வந்து பேங்க்கில் வந்து சில பேங்க்லலாம் வட்டி ஜாஸ்தியை போட்டாலும் அந்த நேரத்தில் பர்சன்டேஜ் கம்மியாக உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. சில மாணவர்களுக்கு அந்த நேரத்தில் வட்டியுமே தர்றதில்லை. ஏன்னா 4.5 லட்ச ரூபாக்குள்ளே வாங்குறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு வட்டி கூட நமக்கு டிடக்ஷன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு வந்து முக்கியமாக காலேஜ் எலிஜிபிலிட்டி இருக்கணும். மொத்தம் 860 காலேஜ் இந்தியா முழுக்க கொடுத்துருக்காங்க. அந்த 860 காலேஜ் வந்து தரமான காலேஜை அவங்க வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த நேஷ்னல் இன்ஸ்டியூட் போய் அவங்கள வந்து இது பண்ணி டெஸ்ட் பண்ணி அந்த 860 காலேஜ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த 860 காலேஜ் சிறந்த காலேஜில் நீங்கள் எந்த காலேஜில் வேணாலும் படிக்கலாம். அந்த காலேஜில் நீங்கள் படித்து நல்ல முறையில் வரணுங்கிறதுக்காக இந்த ஸ்கீம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மக்கள் இது வந்து பயனுள்ளதாக எடுத்துக்கிட்டு லோன் அப்ளை பண்ணி நல்லபடியாக படித்து வாழ்க்கையில் முன்னேறணும் மாதிரி தகுந்த மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.